தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உதவிக்கரம் நீட்டும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்தவர்களின் உதவியை செய்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னா, கடந்த 2023 ஜனவரியில் சனி பெயர்ச்சி நடந்தது. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் 3ஆம் இடத்துக்கு சனி வந்தால் யோகமான பலன்களை, அதாவது சாதாரண யோகம் இல்லை, ராஜ யோகத்தை தர வேண்டிய பலன்களை சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுக்கல. உங்களுக்கு வர வேண்டிய எந்த நல்ல விஷயமும் இதுவரைக்கும் முழுசாக வந்து அடையலை. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிநாதன் குரு 5ஆம் இடத்துல இருந்தாலும் 5இல் குரு ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட குரு பகவான் சனி பார்வையில் இருக்கார். அதுவும் வக்கரகதியில் இருந்தார். இந்த வக்கரகதியில் இருந்த குரு உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தார், ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருந்தார். இப்பொழுது குருவும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அந்த குரு அடுத்த 4 மாசத்துல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதங்களில் அவர் 6ஆம் இடத்துக்கு போகிறதுக்குள்ளார யோகத்தை ஏற்படுத்திட்டு போனோம். அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. சனியும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருப்பாங்க. ஸோ சனி குரு ஆகிய இரு கிரகங்களின், அதாவது முக்கியமான கிரகங்கள், இந்த 2 கிரகங்களும் யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தடைகள் விலகும் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான காரிய சித்தி ஏற்படுகின்ற, காரிய பலிதம் ஏற்படுகின்ற நாட்கள் ஜனவரி 3, 4, 5, 6, 7, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொட்டா தொடங்கக்கூடிய மாதம் இது. அப்பேற்பட்ட யோகமான மாதம் இது. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள், மனக்குழப்பத்தை தரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி விடியற்காலை 1:47 ஜனவரி 27ஆம் தேதி 1 மணி மதியம் 1 மணி 1 நிமிடம் வரை, 1:01 PM வரை, ஆஃப்டர்நூன் 1:01 PM வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 25லேருந்து 27. இந்த நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு மனக்குழப்பத்தை தரும், தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், குடும்பத்தில் வேண்டாத வாக்குவாதங்கள் ஏற்படுத்தும். மற்ற நாட்கள்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் இல்லாத மாதம். இருக்கிறதுலே அதிகமான பர்சன்டேஜ் 95% அதிகமான நற்பலன்கள் பெறக்கூடிய ராசிகளில் ஃபஸ்ட்டு நிற்கிறது தனுசு ராசியும், இரண்டாவது நிற்பது மேஷ ராசியும் தான். அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. மற்ற ராசிக்காரங்களும் இருக்காங்க, விருச்சிக ராசி இருக்காங்க, சிம்ம ராசிக்கு வராங்க, இந்த மாதிரி நிறைய கன்னி ராசி இருக்காங்க, சிம்ம ராசி இல்லை கன்னி ராசி இருக்காங்க. ஆனால் இந்த மாதம் அதிகமான பர்சன்டேஜ் இருக்கிறது இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு தான். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள், படிக்கின்ற குழந்தைகள், திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், இப்படி எல்லாருக்கும் சாதகமான பலன்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் பண தேவை இருக்கா? குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கணுமா? அது நடக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு நன்மைகள் ஏற்படணுமா? கடின உழைப்புக்கு உண்டான பலன்கள் ஏற்படும். அயல் நாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு வேலை கிடைக்கணுமா? அதுவும் சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அறிவு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் வேலை தேடிட்டு இருக்க, எனக்கு சம்பளம் கிடைக்குமா? நல்ல சம்பளம் கிடைக்கும். என்ன எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதம்னு சொன்னேன். அதனால் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கும். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளிநாட்டு அல்லது வேற்று மதத்தினரின் உதவியை கொண்டு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வித்தியாசமான பூமியில் வித்தியாசமான பொருட்களை அறுவடை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்கெல்லாம் அனுகூல வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது கிரவுண்ட் நட்ஸ், அதாவது வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி பொருட்களை விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் A to Z யாராக இருந்தாலும் சரி, நான் கேட்ரிங் பண்ணுறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன், நான் போலீஸில் இருக்கேன், நான் மிலிட்ரியில் இருக்கேன், நீங்கள் என்ன வேணால் இருந்துட்டு போங்க சார், தனுசு ராசியில் பிறந்த வாழ்க்கு யோகமான பலன்கள் தரக்கூடிய மாதம் இது.
இந்த மாதத்தில் நீங்கள் தொட்டது துலங்கும், தொட்டது தங்கமாக மாறக்கூடிய மாதம் இது. ரொம்ப ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணுறணும் அப்படின்ட்டு ஒரு யோசனை தோணும் உங்களுக்கு. நடக்கும் பொழுது நீங்களே சந்தோஷப்படுவீங்க. ராசியில் இருக்கிற சூரியன் இந்த மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு 14ஆம் தேதி ராத்திரி உங்கள் இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் சில அரசாங்க முடிவுகள் எடுக்கிறதுக்கு அல்லது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கும், அவ்வளோதானே தவிர கெடுபலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இல்லை. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால, அதுவும் குறிப்பாக செவ்வாய் குரு பரிவர்த்தனா யோகம் யாருக்கு 12 ராசியில் யாருக்கு நல்லது பண்ணுதோ இல்லையோ தனுசு ராசிக்கு யோகமான பலன்களை ஏற்படுத்தும். அந்த யோகம்னா சாதாரண யோகம் இல்லை, நல்ல யோகம், தன யோகம், பண யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற மாதம். இந்த மாதத்திற்கு உண்டான பிரார்த்தனை பிராயச்சித்தம் என்ன பண்ணினா உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. அந்த சந்திராஷ்டமத்தில் கூட சங்கடம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஊரில் இருக்கிற, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ, நீங்கள் வந்து சென்னையில் இருந்தாலும் சரி, தூத்துக்குடியில் இருந்தாலும் சரி, உங்கள் ஏரியாக்குன்னு ஒரு காவல் தெய்வம் இருக்கும்ல, அந்த காவல் தெய்வத்தை அந்த ஏரியாவில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற அந்த சிவனையும் அந்த காவல் தெய்வத்தையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். குலதெய்வத்தோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு, அந்த ஏரியாவில் இருக்கிற சிவன் கோயில் வழிபாடு, அந்த ஏரியா நீங்கள் இருக்கிற ஊருடைய காவல் தெய்வம், இந்த மூன்று தெய்வத்தையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய கஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைந்திடும்.
இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.